மகாதேவா நாராயணா.
கயமேறு பையடா சிவன் தலமேறு பையடா.
மாயாரார் குலவர் செய்த மண்ணு வாண்ட ஓடடா.
மயான கோலவன் செய்த மண்ணு வாண்ட ஓடடா.
மாயாரார் குலவர் செய்த மண்ணு வாண்ட ஓடடா.
மயனார் கோலவன் செய்த மண்ணு வாண்ட ஓடடா.
அஞ்சு மஞ்ச பூதமே திராந்த பகர் வாசமே.
பஞ்ச பஞ்ச பூத வயிறு அல்லும் பகலும் வாசமே.
அஞ்சு மஞ்ச பூதமே திராந்த பகர் வாசமே.
பஞ்ச பஞ்ச பூதமே அல்லும் பகலும் வாசமே.
போக செய்த மகனே.
ஆறுகாலி துக்கமில்லைகள் போகம் செய்த யோகமே.
காயமேது பொய்யடா சிவன் காத்தலந்த பொய்யடா.
மகாதேவா சம்போ மகாதேவா அரோகரா.
மகாதேவா நாராயணா. சிசையாய்
சாமியாரே
வாடாண்ண வாடாண்ண.
வந்துட்டேங்க. ஐயா நந்தவன கோராண்டி. ஐயா நந்தவன கோராண்டி.
நந்த வனத்தில் ஓராண்டி.
அவன் நாளாரும் வேலனே குலவன வேண்டி.
நந்தவனத்தில் ஆராண்டி அவன் நாலாறு மாதம் புறவான வேண்டி நந்தவனத்தில் ஆண்டி.
அவன் கொண்டு வந்தான் ஒரு தோண்டி.
தோண்டி
அவன் கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டு
கொண்டு வந்தாலும் சாந்தி. அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டு தாண்டி போட்டு தாண்டி போட்டு தாண்டி போட்டு தாண்டி. சம்போ மகாதேவா.
சிசையாய்.
சாமியாரே.
ஏண்டா சாமியார் வந்து எவ்வளவு நேரமாகிறது?
ஆமாங்க.
இது பிரயோஜனம் என்ன செய்து கொண்டிருந்தாய்? அம்மி கொழித்து அழுதுண்டு மகனே.
சத்தியார சொட்டு
ஞான சூனியம்,
நான சுண்ணியம்.
ஞான சூனியம்.
சரி, அவர் சூனியங்கிறாரு, இவன் ஒன்று
சாமியார கோவம் வந்துடும்.
முனிவருக்கு சிமாதானம். என்னடா கூட்டமெல்லாம் காணும்?
பயிர் நட போயிடுது எல்லாம்.
வசனமாக பேச்சு கங்கா. சிசையாய்.
சாமியாரே.
அழகு சலங்கை ஓசை என் காதில் கேட்டது.
நல்ல அழகு தமிழ் பாரத கலை நெஞ்சில் நிறைந்தது, என் நெஞ்சில் நிறைந்தது.
பெட்டி நிறுத்த, பெட்டி நிறுத்த. அழகு சலங்க ஓசை என் காது கேட்டது. அழகு தமிழ் பாரத கலை நெஞ்சில் நின்றது. அழகு தமிழ் பாரத கலை நெஞ்சில் நின்றது.
அழகு சலங்கை ஓசை என் காது கேட்டது. நல்ல அழகு தமிழ் பாரத கலை நெஞ்சில் நிறைந்தது, என் நெஞ்சில் நிறைந்தது.
அழகு சலங்கை ஓசை, அழகு சலங்க ஓசை என் காதில் கேட்டது. நல்ல அழகு தமிழ் பாரத கலை நெஞ்சில் நின்றது, நெஞ்சில் நின்றது.
கலைகளிலே சிறந்த கலை நாடக கலையே. கலைகளிலே சிறந்த கலை நாடக கலையே.
நாடக கலையே,
அதை விலை கொடுத்து வாங்க ஒரு நாள் முடியவில்லையே, தமிழா முடியவில்லையே.
கலையிலே சிறந்த கலை நாடக கலையே.
நாடக கலையே,
கலையிலே சிறந்த கலை நாடக கலையே.
நாடக கலையே.
அதை விலை கொடுத்து வாங்க ஒன்னால் முடியவில்லையே, முடியவில்லையே.
ஈசன் சாம்பல் பூசியது வேஷமும் இதுவே.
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 வேஷமும் இதுவே.
ஐயா வேஷமும் இதுவே.
அந்த வேஷத்தையும் தந்தது கலைமகள் அருளே, அன்னை கலைமகள் அருளே.
ஈசன் சாம்பல் பூசியது வேஷமும் இதுவே.
வேஷமும் இதுவே,
ஈசன் சாம்பல் பூசியது வேஷமும் இதுவே.
வேஷமும் இதுவே.
இந்த வேஷத்தையும் தந்தவளும் கலைமகளருளே, கலைமகளருளே.
கோடி புகழ் பெற்றவராம் லோகநாதனாம்,
கோடி புகழ் பெற்றவரா லோகநாதனா,
கோடி புகழ் பெற்றவராம் லோகநாதனாம்.
கோடி புகழ் பெற்றவரா லோகநாதனா,
அவர் பெற்ற பிள்ளை பாலுசாமி எழுதும் கவிதையாம். அவர் பெற்ற பிள்ளை பாலுசாமி எழுதும் கவிதையாம்.
கோடி புகழ் பெற்றவரா லோகநாதனா,
லோகநாதனாம்,
கோடி புகழ் பெற்றவரா லோகநாதனா.
லோகநாதனாம்.
அவர் பெற்ற பிள்ளை பாலுசாமி பாடும் கவிதையா, பாடும் கவிதையா.
சொந்தமாய் பாட்டெழுதிய, சொந்தமாய் பாட்டெழுதி கழுதூர் நன்னகரில் வாழ்ந்து வரக்கூடிய பாலுசாமி எழுதும் கவிதையா.
அழகு சலங்கை ஓசை, அழகு தமிழ் ஓசை என் காதில் கேட்டது. நல்ல அழகு தமிழ் பாரத கலை நெஞ்சில் நின்றது, நெஞ்சில் நின்றது.
நல்ல
சாமியாரே
என்ன செய்கிறாய்?
வேலை செஞ்சுக்கோங்க.
வேலையா?
ஆ
வேலை செய்கிறியா?
ஆமாங்க.
முனிநாதர் வந்து விட்டால் கொஞ்சம் கூட உனக்கு பயமில்லையோ?
ஆமா, பயத்தான் தான் இருக்கான்.
இது என்ன வனம்?
இது அக்கினிவனம்.
அக்கினி வனம். இந்த வனத்திலே வாழக்கூடியவர் யார்?
யார் யாரு?
சாபத்திலும் கோபத்திலும் மிகுந்த தபோதனர் சப்தேரிசிகள்
ஆமா, யார் யாரு?
விஸ்வாமித்திரர்,
விஸ்வாமித்தர்,
ஆதிமானவர், கலைக்கோட்டு மகாரிஷி.
ஆதிமண்டவர், தகட்டு மனுஷி.
அக்கினி வனத்திலே வாழக்கூடிய என் பெயர்தான் கண்ணவர் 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 கண்ணவர். சிசையாய், இனிமேல் எனக்கு இந்த ஜென்னினம் தேவை கிடையாது.
சாமியாரே, ஏங்க
நான் உயிரோடவே கைலாசம் போக போகிறேன்.
யார் உயிரோடியா?
அந்த மாதிரி நாலு பேர் போனால் நாட்டில் மக்கள்
உயிரோடவே நான் கைலாசம் போக போகிறேன்.
சாமி அப்படியே போயிடுங்க.
ஏன்
இன்னும் 20,000 ஆட்டம் இருக்கு.
என்னடா இழப்பா பேசண்டா?
இன்னும் 20,000 ஆட்டம் இருக்கு.
சாப்பிட்டு இலை, சிக்கன் சாப்பிட்டேன், ரசம் சாப்பிட்டேன், மோர் சாப்பிட்டியல?
இல்லை ஆமாம், இன்னும் 20 ஆட்டம் இருக்கு. அதை ஆட்டிட்டு போய் போகாத.
ஆமா,
20 வாத்து இருக்குதான்.
அப்படியா?
ஆமாம்
சரி விடு. நான் தவம் செய்ய வேண்டியிருப்பதால் என் தவத்திற்கு உண்டான பொருளெல்லாம் நீ கொண்டு வர
ஆமாம். ஆ கொண்டு வரேங்க, உடனே கொண்டு வரேன்.
கொண்டு வரியா? வெற்றிலை, கற்பூரம், தட்சணை எல்லோரும் முன்னால் வை.
நெத்தெல்லாம் கொடுக்கல,
போகிற வெத்தலை உள்ள நிறையா இருக்குது. என்ன வெத்தலை கொடுக்குறது?
கட்டுக்கணக்கில் எத்தனை கிடக்குது உள்ள?
சீவனே
வா வா, நேரத்தை. மகாதேவா.
தட்டு எங்க பாரு, கழுப்புற தட்டு, கழுப்புற தட்டு இருந்து பாருங்க.
கட்டலாம்.
தட்டுல வைய.
சிசையாய், யாகம் செய்ய வேண்டியிருப்பதால் யாகத்துக்கு உண்டான பொருள் நீ கொண்டு வர வேண்டும்.
சாமியாரே, ஆமாம், கொண்டு வரோம்
இவன் சுத்தமாக தலைவனே கொண்டு வர சொன்னீங்க, குளிக்கவே மாட்டான் அவன்.
கொண்டு வரோம். ஆ
உடனடியாக சென்று அஞ்சிலை கொண்டு வா.
ஆ கொண்டு வராங்க. ஏம்மா எம்மா, இந்த கூட்டத்தில் யாரும் அஞ்சல? வா.
சீக்கிரமாகட்டும்,
ஆமா.
எஸ்பி சாரி கூப்பிடுறா.
அக்கா, இங்க வா. இங்க வா. ஒரு வாசிக்கிறோம். ஏன் சீக்கிரம்
கொண்டு வாடா, நேரமாகிறது.
சாமியே, நீ என்ன கேட்ட?
நான் 5 இலை கேட்டேன், கொண்டு வா.
ஆ, என்ன வருது? அக்கா அஞ்சலாக்கா வா. வீட்டு கும்பிடு.
தீர்க்காஜெயம்.
இப்படி பாரு,
லட்சுமி கடாசம் பொருந்தி, லட்சுமி கடாசம் பொருந்தி இனிமேல் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.
இப்படி நின்று பாரு.
உன் பேர் என்ன?
அஞ்சலா.
இவன் ஏதோ பொய் சொல்ல வைக்கிறான்.
உண்மையாக உன் பெயர் அஞ்சலை தானா?
உண்மையாதான்.
வேற எதை கட்டியா நான் ஏதாவது சொன்னா?
இல்லை இல்லை.
ஏண்டா நான் உன்னை என்ன கொண்டு வர சொன்னேன்?
ஆ, அஞ்சலா.
நான் சொன்னது 5 இலை கொண்டு வான்னு சொல்லல, 5 இலை கொண்டு வா என்று சொன்னேன்.
ஆ,
ஏண்டா ஞான சொன்னியம்,
நீ கொண்டு கேட்ட அஞ்சலா தானே கேட்டேன்.
நான் 5 இலை கேட்டேன்.
ஆ,
விநாயகர், முருகப்பெருமாள்,
ஆமாம். ஆ
பிரமா, விஷ்ணு, ருத்திரன், இந்த மும்மூர்த்தி தேவர்களுக்கு 5 இலைத்தான் கேட்டேன்.
ஆ, ஆமாம். ஆ,
நீ போயிட்டு அஞ்சலி கொண்டு வந்திருக்கிற.
அப்புறம் என்ன?
ஏம்மா
ஓ,
இதே ஒரு தான் என்ன?
ஆமாம்.
உன் பேர் என்ன?
அஞ்சலா.
சரி சரி.
சொல்லி கொடுத்து வந்துக்கிறாங்க அங்கே.
நீ அங்கே உட்காந்துருக்கும் போது உன்னை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ என் கூட சபையில் இருக்கும்போது பார்த்தாயா, மக்களெல்லாம் உன்னைத்தான் பார்க்கிறது. உனக்கு ஒன்று தெரியுமா?
அந்த அக்கா ரெண்டு பேரும்.
பாஞ்சாலம்மா செடலம்மான்னு கேள்விப்பட்டியா? பாஞ்சாலம்மா செடலம்மா அவங்க தெருக்கூத்தாடுறவங்க கேள்விப்பட்டியா? அவங்க இப்போ இல்லை, 2 பேருமே காலமாயிட்டாங்க. கேள்விப்பட்டியல? அவங்கெல்லாம் பாரத கலை உணர்ந்தவர்கள், தெய்வீக சபை முன் நின்று நடனம் செய்தார்கள். இப்போ நீ உன்னை நிற்கும் போது இனிமேல் உன் வீட்டில் உன் முகத்தில் லட்சுமி கடாசம் உண்டாகும். தீர்க்காஜெயம். நான் கூப்பிடுவேன், அப்போ வரணும். போயிட்டு வா. Thank you. ஏய், 5 இலை கொண்டு வான்னா 5 இலை கொண்டு வந்து நிறுத்துற.
ஓ, அப்புறம் நான் கேட்ட அஞ்சு.
சரி விடு, தீபக்கால் கொண்டு வா.
ஆ,
ஏலே கொஞ்சம் ஏண்டா
ஏண்டா ஞான சூனியம், என் ஞான சூனியம்.
என்ன அப்புறம் விட்டுருவா.
நான் தீபக்கால் கேட்டா இவன் பந்தக்கால போய் பிடுங்குறான். அதுக்கு பேர் பந்தக்கால்ற
அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு
அதெல்லாம் எங்க இருக்கு?
ஓ, அதில் தான் தீமை லைட் எரிக்கல.
ஆ எட்டு தட்டு.
கிடையாது.
ஆ
கரெக்டு தான் அவனும்.
திருப்பதி போயிருக்கிறியா?
நான் போடுங்க.
அங்குதான் அபிஷேகத்திலே உயர்ந்த அபிஷேகம் தீபக்கால்.
ம் ஆ ஆ ஆமாம்
அப்படி சின்னதாக இருக்காது, உயரம். ஐயனுக்கு தீபார்த்தனை கொடுக்கிறார்களே, அதுக்கு பெயர் தீபக்கால்.
ஆமாம். ஆ
ஐயா, திருப்பதி போகிற பஸ்ஸு கூட உனக்கு தெரியாது. அவனை
அது விடு.
ஆ
போய் திருப்பதி போனது.
டேய் வாங்க.
ஓ என்ன ஏங்க
எப்படி லட்சுமிகிட்ட போய் கோமி பிடிச்சிருவா.
ஏக்கா இந்த கூட்டில் ஆள் லட்சுமி. ஆ இந்த கூட்டில் ஆள் லட்சுமி. அதான்
காட்டி விட்டுருக்கு, காட்டி விட்டுருக்கு.
எழுப்பிட லட்சுமி, எழுப்ப லட்சுமி, எழுப்ப.
சீக்கிரம்டா.
நான் வந்து வந்து
லட்சுமியிடம் கோமி கொண்டு வா.
எங்கே போகிற மைக்கு மைக்கு
அங்கேதான் போறான்.
ஏக்கா லட்சுமி அக்கா கோமி கொடு.
விளக்க மத்தால எடுத்து சாத்துவான்.
ஏக்கா நான் கோமி கொடு. என்ன சாமி
நாட்டில் போய் பிடிக்கணும்.
இந்த
ஞான துல்லியம்.
அக்கா கோமி கொடு.
சைலண்ட். லட்சுமிகிட்ட கோமி பிடிச்சிட்டியா?
குடிக்கிறாங்க.
எந்த லட்சுமி?
டா எங்கள் அக்கா லட்சுமி அக்கா.
அக்கா லட்சுமி.
ஆ அக்கா கோமி கொடு, கோமி கொடுண்ணா.
உங்க அக்கா லட்சுமிட்டியா? உங்க அக்கா பேர் பார்வதியால?
சுத்தமில்லை. என்ன ஞான துல்லியம்?
ஏங்க
வசிஷ்டரிடத்திலே இருக்கக்கூடிய காமதேவியின் பசுமாட்டின் கோமியத்தை பிடிச்சிட்டு வாடான்னா, ஏக்கா இங்க போயிட்டு கோமியம் கேட்குறேன், அங்க போய் கோமியம் கேட்குறேன், லட்சுமியை கட்ட கொடுத்த கோமியமா இது?
ஆ ஆ கோமி கொடுக்கண்ணா. கோமி. ஆமாம். ஆ ஆ இரு டெஸ்ட் பண்ணுவா.
சிச்சி, இது யாகத்துக்கு தேவை கிடையாது. கீழே ஊத்துற.
டெஸ்ட் பண்ணுறாங்க.
சாமி இது என்ன உப்பு கைக்குது?
அதான் லட்சுமி கோமியம்.
வெத வெத
அப்படிதான் இருக்கும்.
சூடா சூடாக இருக்கு வேற உப்பு கைக்குது.
வெத வெதன்னு வரும்போது உப்பு கைதா அந்த கோமியம். டேய் போயிட்டு புடுக்கு அடையில போய் பிடிச்சிட்டு வராங்க.
ஓ
ஹெல்மெட்டு கீழே ஊத்துறேன், ஊத்துறா கடை.
குடிக்கலாம்.
யாகத்தே வேஸ்ட் ஆகிடுவாங்க.
யாகத்திற்கே பாதகராக இருந்து விட்டான் சாமி. சரி, கற்பூர தீமை ஏத்து மறுபடி. ஆ சங்காரா சிவ சந்திரசேகரா ஓ மகாதேவா.
சங்கரா
ஐயா சாப்ப சம சம கிருவையானே ஓ மகாதேவா.
ஓ மகாதேவா.
ஐயா சுந்தரக்க சுடர் என் தத்தநாதனே ஓ மகாதேவா.
ஓ மகாதேவா.
சுந்தரக்க சுடர் என் தத்தநாதனே ஓ மகாதேவா.
ஓ சுந்தர ஓ மகாதேவா.
என் சோமசுந்தர என் நாதமூர்த்தியே ஓ மகாதேவா.
ஓ சோமசுந்தர ஞானமூர்த்தியே. ஓ மகாதேவா.
ஓ சங்கராதிபத திருசேகரா ஓ மகாதேவா. ஓ சங்கராதிபத திருசேகரா ஓ மகாதேவா. யாமமுடி நீலகண்டனே ஓ மகாதேவா. யாப்பனந்தலினாடு ஈசனே ஓ மகாதேவா. அரோகரா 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 அரோகரா.
ஏய், வாங்க.
சங்கரா சதாசிவா நிமலா இறைவா சத்பாவர்ணா
சகுந்தலா,
என்னங்க?
சந்திரசேகரா பரிவர்த்திரையா கால கால காலசந்த சூலா சண்டாளா திருமையா மான்மனிதா
சகுந்தலா, சகுந்தலா, நீ போகலையா?
ஏங்க
ஏய்
இருபத்தோர் இன வைத்த கன்றாக்கிய பரம கடவுளே, எனக்கு நல்கதி தர வேண்டும் ஐயனே.
போங்க. ஏங்க இருங்க, போங்க. உன்னை விட்டு போறதுக்கே மனசு வரல, அதான் மலைச்ச மாரி நின்றுட்டுங்க.
சகுந்தலா, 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 என்னை பார்த்துக்கிட்டே போ.
மறந்துடக்கூடாது. போயிட்டு வரட்டுங்களா? டாட்டா பாய் பாய். போயிட்டு வரேங்க. என்னங்க? சரிங்க, என்னை மறந்துடாதீங்க.
என் பக்கம் முகத்தை காட்டிக்கிட்டே போ. என்கிட்ட முகத்தை காட்டிக்கிட்டே போ.
சரி மத்தாளக்காரர வரட்டா?
ஆ.
டாட்டா பாய் பாய்.
சகுந்தலா, சகுந்தலா, முகத்தை காட்டுறீன்னா நீ சூத்த காட்டிட்டு போறியே.
போறதுக்கு மனசு வர மாட்டேன். பாய் டாட்டா பாய் பாய்.
சகுந்தலா, அடிய சகுந்தலா, எந்த கண்ணு
மறந்துடக்கூடாது.
சகுந்தலா, சகுந்தலா, ஏ சகுந்தலா, எங்க இருக்கிற சகுந்தலா?
பாய்.
சகுந்தலா, ஏ சகுந்தலா, எந்த கண்ணு உன்னை சாதாரண மறக்க மாட்டேன், சாதாரண மறக்க மாட்டேன்.
சகுந்தலா எந்த கண்ணு
சகுந்தலா,
தாவாளவும் மறக்க மாட்டேன், தாவாளவும் மறக்க மாட்டேன்.
சகுந்தலா, சகுந்தலா, அடிய பெண்ணே சகுந்தலா, சகுந்தலா, உன்னை பிரியமான வல்லையோடிய, பிரியமான வல்லையோடிய
பெண்ணே சகுந்தலையே,
சகுந்தலா, சகுந்தலா,
பிரியமான வல்லையாடி பொட்டிண்டோ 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 உங்களுக்கு பொட்டிண்டோ பொட்டிண்டோ
சகுந்தலா, ஏ சகுந்தலா, சகுந்தலா,
பொட்டிண்டோ
சகுந்தலா, என் சகுந்தலாவை பாத்தீங்களா? என் சகுந்தலாவை பாத்தீங்களா? என் சகுந்தலாவை காணுமே, என் சகுந்தலாவை காணுமே, என் சகுந்தலாவை காணுமே. சகுந்தலா, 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 எங்க சகுந்தலா?
புதிய காலத்தானவர் பொல்லாத பாலகனே,
என் சகுந்தலா பாத்தீங்களா தாத்தா? என் சகுந்தலா பாத்தீங்களா?
புதிய காலத்தவர் பொல்லாத பாலகனே.
என்னால வீட்டுக்கு போக முடியல, என்னால வீட்டுக்கு போக முடியல. என் சகுந்தலா சித்தாவே இருக்கு. சகுந்தலா, சகுந்தலா,
யாரோ தெரியவில்லை.
யாருங்க?
கண்ணவர் தவம் செய்யும் நேரத்தில் ஒரு பெண்ணு மேல் இருந்த ஆசையரால் காமத்துக்கு கண்ணில்லை மோகத்துக்கு முறையில்லை என்ற காரணமாக அந்த சண்டாளன் ஓடோடி வந்து என் சக்தி கரகத்தை காலால் உதைத்தான்.
ஆமா சர்தார்.
சக்தி கரகத்தை காலால் உதைத்தான்.
வர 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 வரண்டா.
என் பூசையே கலந்து விட்டது.
யாருங்க?
யோசிக்கிறேன், அவன் யார் என்று என் ஞான திருஷ்டி நான் தெரிகிறேன்.
சகுந்தலா, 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 எங்கடி இருக்கிற?
எட்டெழுத்தான மந்திரம்
சகுந்தலா, என் சகுந்தலா என் கண்ணிலே இருக்கு, என் சகுந்தலா என் கண்ணிலே இருக்கு. என் சகுந்தலா,
அது யமன் தன்னை வெல்லும் மந்திரம், துசரை அடக்கு மந்திரம், தொல்விதி மந்திரமாகும்.
சகுந்தலா,
ஐயனே ஐயனே,
சகுந்தலா, சகுந்தலா, சகுந்தலா,
துசரை அடக்கு மந்திரம், துசரை அடக்கு மந்திரம், அது தொல்விதி மந்திரமாகும், மந்திரம் ஆகும்.
சகுந்தலா, ஏ சகுந்தலா, சகுந்தலா, ஏ சகுந்தலா, என் சகுந்தலா, என் சகுந்தலா, என் சகுந்தலா, என் சகுந்தலா, சகுந்தலா, என் சகுந்தலா, எங்கடி போற சகுந்தலா?
பகவான் கொண்டாரே.
சகுந்தலா,
இது ஏன் பண்ணிட்டு வேற போயிட்டாங்க தானே போய்க்கிறது.
சகுந்தலா,
கொண்டானே, சிக்கிக் கொண்டானே.
கண்ணவர் தவம் செய்கிறார் என்று பாராமல் என் சக்தி கிரகத்தை காலால் உதைத்து ஞாசமாக்கி நான் பையா உன்னை நான் வாழ விடவே மாட்டேன்டா.
ஆமா. என்ன செய்ய போற?
சகுந்தலா சகுந்தலா கத்துற அம்மா.
ஆ
சகுந்தலா, சகுந்தலா,
இதோ அவனுக்கு என்ன கொடுக்க போகிறேன்?
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
சார்வாமரை ஓரமாக நான் கொண்டு வைத்திருக்கிறேன் தீர்த்தம், அது கொடு.
ஆமா. ஆ இது
கொண்டு வா.
என்ன தீர்த்தம்?
சண்டாளன் துஷேந்தன்
ஆமாம்
மண்ணை உருண்டு மயானம் போற பிரேந்தனும் அவன் பெருவர்களை சேர்த்து கட்டு
ஆமாம். என்ன?
அவனுக்கு பெண்ணாசையே வரக்கூடாது, பெண்ணாசையே இல்லாத போக வேண்டும்.
ஆ ஆமாம்.
இதோ கொடுக்கிறேன். கொடுப்பேன், கொடுப்பேன்.
சாவத்தை கொடுப்பேன்,
சத்தி கிரகத்தை காலால் உதைத்தாய்.
சகுந்தலா,
கொடுப்பேன், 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 கொடுப்பேன்.
சாவத்தை கொடுப்பேன், சாவத்தை கொடுப்பேன்.
எரிப்பேன், எரிப்பேன்.
சகுந்தலா.
நீ சாகும் வரை இனிமேல் பெண்ணாசையை வரக்கூடாது, பெண்ணாசையை இல்லாத போக வேண்டும்.
ஆமாம். வரக்கூடாது. ஆமா.
சம்போ மகா ஞான சூனியம் சூனியம் சாண்டாளன்.
சமீரா.
இனிமேல் அவனுக்கு பெண்ணாசையே வராது, பெண்ணாசை இருக்காது.
ஆமாம். ஆ.
வருகிறேன், வருகிறேன்.